நம்முடன் தொழில்துறை அமைச்சர் trb Raja இருக்கிறார். தற்போது எலக்ட்ரானிக் ஆகட்டும், கார் தொழிற்சாலை, மருத்துவ சாதனங்கள் உற்பத்தி என அனைத்து தொழிற்சாலைகளும் தமிழகம் நோக்கி வருகிறது. தற்போது விவசாய பொருட்களான, அதாவது அக்ரோ ஃபுட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த விவசாய பொருட்களும் தற்போது தமிழகத்தை நோக்கி வருகிறது. அது குறித்து நம்முடன் பேச இருக்கிறார் தொழில்துறை அமைச்சர் trb Raja. வணக்கம் சார். எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும், கார் உற்பத்தி, இ வெஹிக்கிள்ஸ், மருத்துவ சாதனங்கள் எல்லாத்தையுமே நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம அக்ரோ அக்ரோ ஃபுட்ஸ் ஆனால் ஹைட்ரஜன், கிரீன் ஹைட்ரஜன், அதாவது இந்தியாவில் கிரீன் ஹைட்ரஜன் என்று சொல்லக்கூடிய எல்லா துறையிலையும் அங்கங்கே நம்ம வந்து இப்போ முன்னணி பதிச்சுட்டு வந்துருக்கோம்.
நேற்று ஹைட்ரஜன் கிரீன்
தற்போது விவசாயத்துலேயும் நம்ம வந்து அதாவது டாபர்னா ஒரு பழமையான அந்த நிறுவனத்தும் நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்க, அந்த பெருமை சேரும். இப்போ அந்த அக்ரோ ஃபுட்ஸில் என்ன மாதிரியான டாபர் பொருட்கள் நம்ம தொழிற்சாலை இங்கே அமைய போகுது, அதை பற்றி சொல்லுங்க.
டா டாபரை பொறுத்த வரைக்கும் மே- மே- அவங்களோட மெயின் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே இங்கே வந்து சவுத் இந்தியாவில், தென் தென்னிந்தியாவில் அவர்களுக்கான முக்கியமான ஒரு ஃபேக்ட்ரியாக இதை பார்க்குறாங்க. ஸோ ஏன்னா வட இந்தியாவில் நிறைய மாநிலங்களில் இருக்குது, ஆனால் தென்னிந்தியாவில் அவர்களுக்கு ஒரு பெரிய தொழிற்சாலையே இல்லை. அந் அந்த ஒரு இல்லாத ஒரு குறையை தீர்ப்பதற்கு தென்னிந்தியாவில் எங்கே போடலாம் அப்படின்லாம் பார்த்துருந்தாங்க. டெல்லிக்கு ஒரு ஈவெண்ட் இதே மாதிரி நாங்கள் நடத்துகிற ஒரு கான்க்ளேவ் வந்து டெல்லியில் போய் நடத்தினோம். அந்த டெல்லி ஈவெண்ட்டில் வந்து இவர்களை சந்தித்து, நீங்கள் தென்னிந்தியாவுக்கு வரும்பொழுது தமிழகத்துக்கு வரணும், வரும்போது இதெல்லாம் எங்ககிட்ட இந்தந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே ஏற்கனவே இருக்குது, எங்கள் விவசாய பெருங்குடி மக்கள் மிக சிறப்ப சிறப்பான விவசாயத்தை செய்யக்கூடியவர்கள், அங்கே நிறைய இந்த அவங்களோட ப்ராடக்ட்ஸ் நிறைய நீங்கள் மதிப்பு கூட்டுதல் செய்யலாம் என்பதையெல்லாம் அவர்களுக்கு சொன்ன பிறகு நிச்சயமாக எங்களது குழுவிடம் பேசி முடிவு செய்கிறோம் என்று கூறினார்கள். மிகப்பெரிய கான்டெஸ்ட் இருந்துச்சு, மிகப்பெரிய போகிற போட்டி இருந்துச்சு மற்ற மாநிலங்களுக்கு கிட்டெல்லாம். பட் அவர்களோட என்டையர் டேட்டா, நம்ம தமிழகத்தின் டேட்டா எல்லாம் எடுத்து பார்த்த பிறகு கம்பேரிசனே இல்லை, மற்ற மாநிலத்துக்கும் இதுக்கும் எங்கேயோ இருக்குது. அதில் வேறு நாங்கள் முடிவு சார் இது ரொம்ப டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமாக தமிழ்நாட்டுக்கு தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வரும்பொழுது அவங்க வந்து திண்டிவனத்தில் நம்ம ஏற்கனவே ஃபுட் பார்க் ஒன்று இருக்குது, அந்த ஃபுட் பார்க்கில் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உங்களுக்கு இடத்த கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த சுற்றுவட்டார பகுதி விவசாய பெருங்குடி மக்கள்கிட்டேருந்து நீங்கள் விளைபொருட்களை வாங்கி நீங்கள் மதிப்பு கூட்டுதல் செய்யலாம் என்று கூறினோம். அதனாலே இங்கே வந்து அவர்கள் நானூறு கோடி ரூபாயில் இந்த தொழிற்சாலையை நிறுவியிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு இது மிக உதவியாக இருக்கும். அதை தாண்டி இது முதற்கட்ட முன்னெடுப்பு. அடுத்து இன்னும் பல இடங்களுக்கு அவர்கள் வருவார்கள் என்று நம்பலாம்.
இந்த டாபர் மூலம் பார்த்தீங்கன்னா மறைமுக வேலைவாய்ப்பாக இருக்கும், அதை சுற்றி இருக்கிற தொழிற்சாலைகளுக்கும் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் நிறைய வரும் இல்லையா?
நிச்சயமா அதான் இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்களோடு பேசும்பொழுது கூட இந்த கையெழுத்திட்ட பிறகு கூட நேற்றும் எங்கள் மாநாட்டில் முதலீட்டாளர் மாநாட்டிலையும் முதலமைச்சர் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னார், நீங்கள் வந்து தொழில் தொழிற்சாலை தொடங்குறீங்க, அதை விட நிறுத்திடாமல் உங்களுக்கு தேவைப்படும் அந்த உதிரி பாகங்கள், உங்களுக்கு தேவைப்படும் அடுத்த கட்ட அந்த வேலை செயினில் கீழே இருக்கிற மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறத யாரெல்லாம் பண்ணுறாங்களோ சொல்லுங்கள், அவங்ககிட்டயும் நாங்கள் போய் பேசுகிறோம், அவங்களையும் இங்கே கூட்டிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கும் ஒரு கிளஸ்டர் உண்டா உருவாகும், அது உங்களுக்கும் நல்லது, எங்கள் எங்கள் மக்களுக்கும் நிறைய வேலை வரும் அப்படின்னு நேற்றே சொல்லியிருந்தார், ஸ்பீச்லேயே சொல்லியிருந்தார், உங்களுக்கு நல்லா தெரியும். அதே தான் இன்றைக்கி சொன்னார்.
இன்றைக்கி யதார்த்தமாக அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டு மூணு ஆஃபர் கொடுத்தாரு. ஏன் இதை நீங்கள் இங்கே பண்ணக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருந்தார். பேசும்போதே அவங்க வந்து நிச்சயம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ அதை விட என்ன எங்களுக்கு இருக்குன்னு அவங்களும் ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. தமிழக அரசின் பல்வேறு துறைகளோடு கூட அவங்க இணைந்து நீங்கள் இந்தந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணலாமே அப்படின்னு கேட்டாங்க. இதனால் அங்கே இருக்க விவசாய பெருங்குடி மக்களுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸை அவங்க செய்யலாம். நல்ல ஃபர்டைலான லேண்ட் இருக்குது, அதுவும் டெல்டா பகுதி விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் கேட்குற பொருட்களெல்லாம் விளைவித்து தருவார்கள், அவர்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்த கட்டமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருக்கும் விவசாயிகளுக்கு அவங்கவுங்க பகுதியில் ஒரு ஒரு ப்ராடக்ட் வளருது. ஸோ அந்தந்த ப்ராடக்ட்டுக்கு ஏற்ப ஃபேக்ட்ரிஸ் நீங்கள் அங்கே போடணும் அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறத நாங்கள் எப்படி மிஸ் பண்ணோம்னு தெரியல. எல் எங்கு சென்றாலும் வளர்ச்சி இருக்கிறது தமிழ்நாட்டில் என்று சொல்லும்போது ம முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். அதனால தான் சொன்னேன், ஆமாம் இப்போ தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்களா, ஸோ அதனால தான் நீங்கள் வாங்க பாருங்கன்னு சொன்னால் நீங்களே பார்த்தது பத்தாது, நீங்கள் உங்கள் உங்களோட அடுத்த கட்ட மேனுஃபேக்சர் எங்கெங்கெல்லாம் வளர்ச்சி இருக்குது, எங்கெல்லாம் போய் பா எங்கெல்லாம் என்னென்ன ப்ராடக்ட் கிடைக்குது, விவசாயிகள் என்னெல்லாம் விளைவிக்கிறாங்க, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலான்றதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், அதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னார் மாண்புமிகு முதலமைச்சர். அதை சொன்ன உடனே அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். நிச்சயமாக நாங்கள் அதை கண்டினியூ பண்ணுறோம்னு சொல்கிறோம். அதே அதை தாண்டி எப்போ ஃபேக்ட்ரி கட்டி முடிப்பீங்கன்னு கேட்டார். அவங்க ஆறு ஏழு எட்டு மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆறு மாதத்துக்குள்ளே இல்லை அஞ்சே மாதத்துக்குள்ளே நீங்கள் முடித்தாலும் நல்லா இன்னும் எவ்வளோ முடியுமோ நீங்கள் விரைந்து பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்க எங்கள் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எங்களுக்கு அவங்களோட மிஷினரி கிடைக்கிறதுக்கு மட்டும் டிலே ஆகுதுன்னு சொன்னாங்க. அவங்க வெளில போகும்போது சொன்னாங்க, இப் நாங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது அவங்கள மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது அவங்கள வந்து நாங்கள் கேட்போம், அங்கே இருக்கிற எங்களுக்கு டிலே ஆகும், இங்கே மட்டும் தான் உங்கள் முதலமைச்சர் வந்து எங்களை ஸ்பீடாக பண்ண சொல்கிறாங்க, ஸோ அது வந்து எங்களுக்கு பெரிய பெருமையாக இருக்குது அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்பீட் தான், அதான் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அந்த ஸ்பீட் தான் எல்லாருக்கும் பிடிச்சது.
கண்டிப்பா உலக முதலீட்டார் மாநாடாகட்டும், தமிழ்நாடு முதலீடு மாநாடும், இந்த இரண்டு முதலீடு மாநாடும் பல்வேறு லட்சம் கோடி ரூபாய்க்கு நமக்கு முதலீடு வந்திருக்கு. புரிந்துணர்வு ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா முன்னூற்றி அறுபதுக்கு மேல இருக்கு. இது எத்தனை நிறுவனங்கள் இயக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ வந்து ப்ராசஸ் ஆன் ப்ராசஸ்ல இருக்கு? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நிறுவனங்கள் நிறைய வந்து இது பண்ணுவாங்க, ப்ராசஸ் இருக்கா, ஓப்பன் ஆச்சா அப்படின்னு. அந்த கேள்விக்கு ஒரு தொழில்துறை அமைச்சரா நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
நீங்கள் முதல்ல அது ஒன்பது லட்சம் தலைவர் வந்து பேசும்போது கூட nine lakh seventy four thousand crores சொன்னார். அது வந்து கரெக்டான ஃபினிஷ் பண்ண டீட்டெயில். இன்ஃபேக்ட் நாங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பேசினா நம்ம பத்து பத்து லட்சம் கோடியை தாண்டியாச்சு. ஸோ பத்து லட்சம் கோடிக்கு த மேல் முதலீடுகளை ஈர்த்த ஒரு முதலமைச்சராகத்தான் நமது முதலமைச்சர் என்று கம்பீரமாக வீற்றிருக்கிறார். அதை தாண்டி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு மேலே வேலைவாய்ப்பையும் உருவாக்கியிருக்கிறார். மனு முதலமைச்சர் அவர்கள் சொல்லும்பொழுது கூட நேற்று கூட எந்த ஒரு ஒரு மாநிலமும் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து அதோட நின்றுடும். அதை தாண்டி இந்த மாதிரி ஒவ்வொரு ஓப்பனிங்கையும் செலிப்ரேட் பண்ணுறதில்ல. எதுக்கு நம்ம இதை பண்ணுறோம்னா, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க, என்ன அது மாநாடு கையெழுத்து போடுவாங்க அதோட சரி, எதுக்கு இதெல்லாம் நடத்துறீங்க அப்படின்னு. அந்த கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்ணுறது, கான்ஃபிடன்ஸ் பாருங்க நான் நடத்துனதாலும் சும்மா இல்லை, உட்காந்து கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு எல்லா கிளியரன்ஸஸும் வாங்கி கொடுத்து அந்த நிறுவனம் தொழிற்சாலையாக மாறி இருக்கிறதா, அந்த தொழிற்சாலையிலிருந்து மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறதா என்றதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி ஒரு கமிட்டி போட்டு ஃபாலோ பண்ணுற ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான். அந்த கமிட்டி போட்டு அது சஸ்டைண்டாக ஃபாலோ பண்ணுறதுனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய முதலீடுலாம் கன்வெர்ட் ஆகுது. இதை சென்ற ஆட்சியாளர்கள்லாம் சரி, நேற்று கூட இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், சென்ற ஆட்சியாளர்கள் இது செய்யலை, நம்ம இது குற்றச்சாட்டாக சொல்ல, பட் இது தவறிட்டாங்க. ஸோ ஒரு ஒரு வாட்டி நம்ம இன்னும் பெட்டராக பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ மாண்புமிகு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் வந்துச்சு, ஒரு அறிவிப்பு செஞ்சோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் பல லட்சம் கோடிக்கான இது முதலீடுகள் வந்துடுச்சுன்றதை மட்டும் சொல்லாமல் அது வேலை வாய்ப்பாக மாறி நாலு குடும்பங்கள் இதனால நல்லபடியாக வாழ்கிற வரைக்கும் அவர் நிம்மதியாக இருக்க மாட்டார். அவர் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார். அதனால அந்த வேலைவாய்ப்பு உறுதி செய்வதில் மிக கவனமாக இருப்பதனால்தான் இந்த ஃபாலோ அப். அதனால தான் நேற்று அந்த இனாகரேஷன் ஆறே மாதத்தில் திறப்பு விழாவை நடத்திருக்கோம் பல நிறுவனங்களுக்கு. ஆறே மாத பல இடத்துல வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு ஓடும் அவங்க வந்து ஃபேக்ட்ரியை கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த லேண்டு கிடைக்காது, அதுன்னு பெரிய தொல்லை நடக்கும், அவங்களுக்கு ஃபினான்ஷியல் க்ளோஷர் இருக்காது, இப்படிலாம் இருக்கும். அதெல்லாத்தையும் நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு முடிச்சனால தான் ஆறு மாதத்தில் எல்லா கிளியரன்ஸ் ஈஸி அது இது எல்லா கிளியரன்ஸ் முடிஞ்சு மிகப்பெரிய முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் எல்லாம் தூத்துக்குடியில் செம்காப்பெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிச்சதுக்கான காரணம் வந்து நம்மளோட ஃபாலோ அப், நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட ஃபாலோ அப். அந்த ஃபாலோ அப்னால தான் இப்போ நேற்று வந்து அறுபத்தெட்டாயிரம் கோடிக்கு இவ்வளோ திட்டங்களையும் உடனடியாக அந்த ஆறு மாதம் பாருங்கள் என்ன ஸ்பீடில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கன்வர்ஷன் நீங்கள் கேட்குறீங்களா கேள்வி, எல்லாம் வெறும் எம்ஓஏ இருக்குமா இல்லை கன்வெர்ட் ஆகுமா? அந்த கன்வெர்ட் ஆயிடுச்சு பாருங்கன்னு மக்கள் கண்ணில் காட்டுறது தான் ரொம்ப முக்கியமாக கருதுகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா இந்த கன்வர்ஷன் இது நேற்று ஒரு ஒரு நிகழ்ச்சியோட முடியாது. இப்போ இப்போ அடுத்து யூஎஸ் போகிறோம், யூஎஸ்ல நிறைய திட்டங்கள் வரப்போகுது, அதற்கான ஓப்பனிங்லாம் பார்ப்பீங்க. அடுத்தடுத்த மாதங்களில் இன்னும் பல ஓப்பனிங்ஸ் பார்ப்பீங்க, பல இனாகரேஷன் பார்ப்பீங்க. இதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அவரோட தெளிவான பார்வை. தொழில்துறையை முன்னேற்று முன்னெடுப்பது முன்னேற்றுவதில் மிக தெளிவாக மிக கவனமாக இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர்.